கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு தரக்கூடிய நல்வார்த்தை சங்கீதம் 130வது அதிகாரம் 5வது வசனம். கர்த்தருக்கு காத்திருக்கிறேன், என் ஆத்துமா காத்திருக்கிறது, அவருடைய வார்த்தையை நம்பியிருக்கிறேன். பிரியமானவர்களே, சங்கீதக்காரர் இவ்வாறாக சொல்கிறார். ஆனால் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் சொல்கிறார் தெரியுமா? ஆழங்களிலிருந்து உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன் என்று சொல்லுகிறார். இன்றைக்கும் நாம் எவ்வளவு கடினமான பாதை வழியாக கடந்து போனாலும் அவருடைய வார்த்தையை நம்பியிருக்கிறேன் என்று சங்கீதக்காரர் சொல்வது போல நாமும் அவருடைய வார்த்தையை நம்பி அவரை விசுவாசித்து பற்றி கொள்ளும்போது சூழ்நிலைகள் தானாக சரியாகும். கர்த்தர் நம் வாழ்வில் எத்தனையோ வாக்குத்தத்தங்களை கொடுத்து வந்திருக்கிறார். அந்த வார்த்தை நம் வாழ்வில் கிரியை செய்ய வேண்டுமானால் அந்த வார்த்தைகளை அனுதினமும் விசுவாசத்தோடு அறிக்கை செய்ய வேண்டும். இந்த வார்த்தையை எனக்கு கொடுத்திருக்கீங்க, அதை நிறைவேற்றி கொடுங்க என்று அனுதினமும் ஜெபிக்க வேண்டும். அவிசுவாசத்தை எடுத்து போட்டு விசுவாசத்தில் வளர வேண்டும். அவ்வாறு கர்த்தருக்கு காத்திருந்து அவர் வார்த்தையை நம்பும்போது கைவிடாத நேசராய் கர்த்தர் இருக்கிறார். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த நல்வார்த்தையை தந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இன்றைய நாளிலும் உம்முடைய வாக்குத்தத்த வார்த்தைகளை விசுவாசிக்கிறோம், நம்புகிறோம். உம்முடைய வேலைக்காக காத்திருந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்கிறோம். எனக்கு இந்த நேரத்தில் யாருமே உதவிக்கு இல்லையே என்று சொல்லக்கூடிய தனிமையில் இருப்பவர்களுக்காக ஜெபிக்கிறோம். நீங்களே துணையாளராக இருங்க. வேலை செய்கிற இடத்தில் யாருமே என்னை அங்கீகரிக்கவில்லை என்று புலம்புகிறீங்க. ஆண்டவர் உங்களோடு இருந்து உங்களை உயர்த்தும்படியாக ஜெபிக்கிறோம். சொந்த வீடு இல்லையே, வாடகை வீட்டில் கஷ்டப்படுகிறோமே என்று அனுதினமும் அழுது கொண்டிருப்பவர்களுக்காக ஜெபிக்கிறோம். சொந்தமாக வீடு கட்டுவதற்கான வாங்குவதற்கான சூழ்நிலைகள் அமையட்டும். பிள்ளைகளுடைய திருமண தடைகளை எல்லாம் எடுத்து போடுங்க. சீக்கிரமே ஒரு நல்ல வரன் அமைய ஜெபிக்கிறோம். உம்முடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கும்படி, கீழ்ப்படியும்படி எங்களை முற்றிலுமாய் தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். எல்லா துதிகன மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த நல்வார்த்தையை மற்றவர்களுக்கும் பகிருங்கள். அவர்களுக்கும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் கிடைக்கட்டும். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.